இறைவன் மீதிகளோட பஸ் வீட்டு ஏதாவது கேட்கலாம் ஓகே வாண்டியா ཎ�ལུས ཈ཁག ཆསསྲས རེ སྲེ རེ སརེ རེས རེ རེ མོོ རེོོན ེེ ག ཁ�ེ ེེེོེ ེཁེ ེེ ཁ� ེེས ཁ� ེེེེ གེ�

வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் இது இறைவின் விழிகள் படத்துடைய ப்ரெஸ் மீட்டு இறைவின் விழிகள் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சைக்கோ த்ரில்லர் ஜேனரில் உருவாயிருக்கு இந்த படம் நீமாரே ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க மகேந்திரன் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஹீரோவாக பண்ணியிருக்காரு ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜின்னிசனை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க நான் வந்து டைரக்டர் கேல் ராஜேஷு இந்த படத்துடைய இயக்குனர் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சைக்கோ த்ரில்லர் மூவி இது வந்து முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டு ஒருத்தன் வந்து அளவுக்கு செதறான் உடஞ்சி செதறான் அதை வச்சு என்ன பண்ண முடியுங்கிறத நம்ம அந்த படத்தில் காமிச்சிருக்கோம் சமுதாய சீரழிவு அளவுக்கு நடக்குது அது உள்ளார ஒருத்தவன் மாட்டிக்கிட்டு உள்ளார சூழலில் மாட்டிக்கிட்டு அவன் இருக்கான் முடிஞ்சவரையும் அவனால் காப்பாற்ற முடியல அவன் அவனோட மைண்டை வந்து அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல ஒரு காலத்தில் வெடித்து செதறான் அவன் என்ன பண்ணுறான் அதுக்கப்புறங்கிறத அவ்வளோ சுவாரஸ்யமாக அந்த படத்தில் சொல்லியிருக்கோம் வேறு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம் சினிசண்ண பேசுவார் ம் பேசு ஆயுத ஓகேவா இதுவே வருமா அனைவருக்கும் வணக்கம் இறைவன் வெளிகள் எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக திரைக்கு வருவதில் மகிழ்ச்சி ஏன்னா சில விஷயங்கள் வாழ்க்கையில் பொதுவாகவே சொல்லுவோம் இல்லையா நாம் தேடி ஃபாலோ பண்ணி லவ் பண்ணி ஆப்போசிட் சைடில் ரெஸ்பான்ஸ் லோவாக இருக்கும்போதோ அல்லது ரிஜெக்ட் பண்ணும்போது எப்படி பையனாக இருக்கும்ன்றது எல்லாருக்கும் வாழ்வியலில் பார்த்துருப்போம் நம்மளை தேடி இவங்க நமக்கு வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி வந்த படம் தான் இரவின் எங்களுக்கு ஸோ இது எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் பார்க்கும்போது ஃப்ரெஷர்ஸ் அப்கமிங் ஆக்டர்ஸ் அப்படின்ற ஒரு லுக் இருக்கலாம் பட் இயக்குனர் வந்து ஆல்ரெடி திரையுலக பரிச்சயமானவர் கடந்த பத்து வருடங்களாகவே எனக்கு அவரோட பேர் அங்கங்கே அடிப்பட்டுகிட்டே இருக்கும் நல்லபடியாக அவர் சின்ன சின்ன படங்களில் முயற்சி பண்ணிகிட்ருக்காரு நடிக்க இயக்க அந்த மாதிரி ஸோ தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை ஒரு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசரை எப்படி வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக சிறப்பாக நேர்த்தியாக ஒரு ப்ராப்பரான ஒரு திருவிழர் சைக்கோ த்ரில் கண்டிப்பாட்டு அதை மேக் பண்ணியிருக்காரு ப்ரொடியூசருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் சினிமாவுக்கு புதுசாக வந்திருக்காங்க நடிக்க வந்திருக்காங்க ஆனால் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் ஒரு சினிமாவை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இன்னைக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும் அப்படி இருக்கும்போது இந்த படத்தை எப்படி சேர்க்கணுன்றதுக்கான மேக்ஸிமம் எஃபர்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும் எங்கள் சைடில் தேட்டர் சைடில் இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க கம்மிங் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நவம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு தேட்டர்கள் ஒரு கிராண்ட் ரிலீஸ் பிளான் பண்ணுறோம் ஸோ தொடர்ந்து எங்களுக்கு ஊடக நண்பர்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சினிமா லிட்ட படங்களை கொண்டு வந்து சேர்க்குறதுக்கு நாங்கள் எடுக்கிற முயற்சியில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு தொடர்ந்து இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க கண்டிப்பாக இது உங்களை ரிட்டன் பண்ணணும் ஆடியன்ஸ் என்ன டிட்டர்ன் பண்ணணும் தேங்க் யூ ஃபார் அப்டினி தேங்க் யூ நல்லா இருக்கும் வணக்கம் என் பேர் நீமா ரே ஸோ எனக்கு நான் ரொம்ப க்ராட்டிஃபாயாக இருக்கேன் இந்த படம் பண்ணதுக்கு பண்ணிட்டதுக்கப்புறம் அண்ட் என்னென்னா இது ஒரு மல்டி மல்டிஜென்ரல் படம் தான் லைக் இந்த படம் ஒரு மக்களுக்கு எப்படி இம்பேக்ட் ஆகும் அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக நல்லா என்கேஜிங்காக காமிச்சார் வி லிவ் த டைம் வேறு மீடியா மீடியா பீப்புள்ஸ்லே எப்படி நம்ம நல்லா மீடியா சோஷியல் மீடியாவிலே எப்படி நம்ம பியூட்டிஃபுல்லாக கா கம்மி என்ன கனெக்ட் ஆகும் பட் சில டைம்ல என்ன சொல்லுவோம் லைக் ஹர்ட் கூட ஆகும் மக்களுக்கு இந்த படமில் லைக் ரொம்ப என்கேஜிங் அண்ட் என்டர்டெய்னிங் வேலை நம்ம படம் கொடுத்தாரு அண்ட் எல்லாரும் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுக்கு மூவி பாடுங்கள் அண்ட் எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீல் என்னென்னா இந்த படம் ஷூட்டிங் போகும் டைமில் நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்கு புதுதான் லைக் யாருமே அவ்வளோ நாங்கள் ரெக்கக்னைஸ் ஆகலை ஸோ நாங்கள் ஷூட்டிங் போகும் டைமில் லைக் வெள்ளிமலாய் புது புதுச்சேரி இல்லைன்னா திருப்பூரில் அங்கே மக்கள் எனக்கு நாங்கள் ஜஸ்ட் நாங்கள் புது லைக் எட்டு அவர் எனக்கு ரொம்ப அந்த மாதிரி ஒரு காதல் கொடுத்தாரு லைக் அங்கே போகும் டைமில் ஸோ அப்போ தான் நான் யோசிக்கிறேன் ஓகே நான் ப்ராமிஸ் பண்ணிருக்கேன் லைக் எனக்கு ஏமே எனக்கு மை செல்ஃப் அண்ட் ஆடியன்ஸுக்கு நாங்கள் பெஸ்ட்டு தான் கொடுப்போம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு அண்ட் நீங்கள் மீடியா பீப்புள்ஸ் எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருப்பாரு எனக்கு ஒரு குரோ குரோ ஆகுறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஃபீல் அந்த ஒரு அப்ரிசியேஷன் எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் ஆயிடுச்சு ஸோ உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் மக்கள் பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குதுன்னா ஐ கேன் க்ரோ மோர் அண்ட் மோர் இந்த வணக்கம் என் மகேந்திரன் கவுன்சிலர் இப்ப இந்த பக்கத்துல அண்ட் ஹீரோ என் மகேந்திரன் நம்ம படத்தில் வந்து ப்ரொடியூஸ் வந்து ஹீரோ பண்ணியிருக்கோம் இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் வந்து சைப்போத் தண்ணி படத்தில் என்னென்ன தேவையோ அனைத்தும் எல்லாம் கலந்து தான் இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி கொண்டு போகிறதுக்கு மீடியா எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் தான் இது பண்ணி வாங்க லென்த்தாக ஆ

இப்ப அதெல்லாம் பா பார்க்கும்போது மனசு அதிறுது பதருது அதை வச்சு தான் அந்த படத்தோட இறைவு நிலைகள் வந்து நம்ம பண்ணோம் மாஸ்க் ஃபுல்ல என்ன இருக்குங்கிற விஷயம்தான் மாஸ்க் வெளியில எல்லாருமே மாஸ்க் போட்டிருக்காங்க யாரும் இந்த படத்துல நம்ம சொல்லியிருக்கோம் அவ்வளவு ஆமா நைட்ல தான் ஃபுல்லா ஃபுல்ல புல்ல நைட் எல்லாம் ட்ராவலாக ஃபஸ்ட் ஆஃப் வந்து டேல செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா நைட்ல ஒரு நைட்ல என்ன நடக்குதுங்கிறதை நம்ம சொல்லியிருக்கோம் அந்த படத்துல ஆஹ் இல்லை படத்தோட ஷேடோ அது படத்தோட ஷேடோன்னா அந்த கேரக்டரோட ஷேடோ அது கேரக்டர் எதுக்குள்ளே இருக்கிறான் அதாவது அவனுக்குள்ளே ஒரு டிவில் இருக்கும் ஒரு ஒரு நல்ல விஷயமும் இருக்கும் ஒரு கெட்ட விஷயமும் இருக்கும் அந்த டிவில் வெளில வரும்போது அவனுக்குள்ளே என்ன எந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு டிசைன் தான் இருக்குது அவனுக்குள்ளே என்ன இருக்குதுங்கிறத வெளிப்படுத்துகிறான் அப்படிங்கிற டிசைன் தான் ஒரு இழில் சூழ்ந்த உலகத்தில் அவன் இருக்கான் அதனால தான் இறைவன் மொழிகள் இந்த டைட்டில் இப்போ ஸ்கிரிப்ட் இதுக்கெல்லாம் தேவைப்படுச்சு அதனால் அந்த டிசைனில் வாய்ப்பு இல்ல சார் எல்லாருமே நடிகர் நடிகர் அவரோட ஒரு படம் பண்ணணும் சொல்லிட்டு இருந்தாரு நமக்கு ஒரு ஆகிட்ட ஒரு ஆசையும் எல்லாத்துக்கும் இருக்கும்போது இப்போ எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு வேற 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 இன்னொரு படம் பண்றதுக்காக போய் கேட்டுட்டு இருந்தாரு நான் இடையில பார்க்கும் மீட் பண்ணும்போது என்ன இன்னொரு படம் பண்றேன்னு நீங்களே ஆரம்பிச்சாச்சு சார் போது இல்ல இல்ல வேலை போயிட்டு இருக்கு என்ன கொஞ்சம் இது பண்ணி இல்லை நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா இப்போ படம் பண்ணணும்னு சொன்னீங்க அதை கடைசி வரையும் சப்போர்ட்டிவாக இருந்து முடிச்சு கொடுக்கணும் அந்த படத்தை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணனு சொல்லிட்டு இடையில வந்துட்டு இந்த பண்ணுறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது பத்து நாள் ஷூட் போகணும் அப்படின்ட்டு பண்ணிடக்கூடாது கண்டினியூவாக போகணும் எனக்கு கடைசி வரையும் இருந்து பண்ணி தரணும் அது வந்து சொல்லும்போது நான் எனக்காக ஒரு அதை ஒன்று சொல்லுவேன் ஆமாம் பணம் கொடுத்தா போதும்னா இங்க நிறைய பேர் ப்ரொடியூஸ் பண்றது அப்படி பண்ணிடலாம் அப்படி கிடையாது ஆக்சுவலி வந்து இந்த படத்துக்கு ஹீரோ சப்ஜெக்ட்டுக்கு முதல்ல கிடையாது ஹீரோக்கு ஹீரோக்கான பிளேஸ் ரொம்ப கிடையாது இந்த படத்துல ஒரு ரெண்டு இடத்துல மூணு இடத்துல தான் அவர் வருவார் இது வந்து ஓப்பனா உடச்சி இந்த ஸ்கிரிப்டை உடச்சி என்னால் பேச முடியாத சூழல் இருக்கிறதுனால இதோட நான் சொல்றேன் என்னன்னா ஹீரோ வந்து அவர் தான் மாப்பிளாவான் ஆனால் போட்டிருக்க செட்டாக வருது இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் ஹீரோ தான் பட் ஹீரோட பிம்பம் இருக்கும் இவர் நோக்கி டிராவல் ஆகாது ஸ்கிரிப்ட் எனக்கு வந்து ஒரு பவர் ஸ்டார் மாதிரி ஒரு வாட்டர் மில்லன் மாதிரி எனக்கு ஒரு தேவைப்பட்டுச்சு எனக்கு ஒரு ஒரு சென்சிட்டிவாக ஒன்றுமே புரியாதா ஒன்றுமே தெரியாத ஒரு ஆள் எனக்கு தேவைப்பட்டார் அது ரெண்டு மூணு பேர் நானும் அப்ரோச் பண்ணேன் இல்லைன்னு சொல்ல ரெண்டு மூணு பேர் அப்ரோச் பண்ணேன் ஒரு நாலஞ்சு படங்கள் பண்ணியிருக்கவங்களை அப்ரோச் பண்ணால் சரியான பதில் இல்லை அப்போ ப்ரொடியூசர் அப்படி சொல்லும்போது அவங்க வந்து இதாக ஃபைனான்சியலாகவும் கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க இல்லையா ஃபினான்சியலாக யோசனை பண்ணும்போது எனக்கு தேவை தேவைப்பட்டுச்சு இவரு இவரோட உருவம் இவரோட பேசுறது ஓகே ஓகே இவர் பேசுறது அப்படி இருந்ததுனால எனக்கு தேவைப்படுச்சு அதனால நம்ம இவரை அப்ரோச் சொல்லலாமேன்னு சொல்லிட்டு திருப்பி அப்ரோச் பண்ணி பேசினேன் இவர் நார்மலாவே அந்த படத்தோட கேரக்டர் எப்படி இருக்குமோ அப்படிதான் அவர் பண்ணிருப்பாரு இவரோட ரியல் கேரக்டரே அதுதான் எனக்கு ஈஸியா இருந்துச்சு வேற ஒரு ஹீரோ வச்சு நம்ம புதுசா பண்ணி அதை திருப்பி நம்ம கரெக்டா அதை கொண்டாட முடியுமாங்கிறதுல எனக்கு ஒரு டவுட் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு சப்போர்ட்டிவா இருந்தது ரெண்டாவது வந்து நமக்கு வந்து இந்த கால்சி பண்ணிட்டு நாலு நாள் தான் நடிப்பேன் அஞ்சாவது நாள் நடிக்க மாட்டேன் ஆறாவது நாள் நடிக்க மாட்டேன் அந்த பிரச்சனை எனக்கு இல்லை இது எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு இதை விட பெரிய விஷயம் என்னன்னா அந்த படத்துல வந்து மினிமம் அவர் நடிச்சதுன்னு பார்த்தாக்கா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்குமா ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் இருக்கும் அவர் நடிச்சதுன்னு பார்த்தாக்கா பெருசா டிராவல் அவர் பெரிய கேரக்டர்லாம் கிடையாது ஹீரோ பிம்பத்துல இருப்பார் அவ்வளோதான் இந்த ஸ்கிரிப்ட் தான் வந்து ஹீரோ இல்ல ஹீரோயின் வந்து ப்ராப்பரா தான் ஹீரோயின் வந்து ரொம்ப ப்ராப்பரா நான் வந்து ரொம்ப ஏன்னா வச்சு தான் டிராவல் ஆகுது எனக்கு வந்து கொஞ்சம் ரெகுடா ஆட்டிடியூடு ஓவரா ஆட்டிடியூடா இருக்கிற ஒரு பொண்ணு தேவைப்படுது அந்த பொண்ணை நம்ம வந்து சூஸ் பண்ணி ஆகணும் இங்க தமிழ்நாட்டில் நான் வந்து ஒரு மூணு பொண்ணை வந்து செலக்ட் பண்ணிருக்கேன் ஏற்கனவே நான் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கேன் தமிழ்நாட்டில் வந்து நிறைய தமிழ் பொண்ணுங்களோட நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள்ல பண்ணியிருக்கேன் அவங்களால நிறைய நான் வந்து எப்படி சொல்றது நிறைய என்னால் வேலை வாங்கிக்க முடிஞ்சுது அதனால நான் மேக்சிமம் தமிழ்ல தான் தேடிட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட் அவர் மூணு ஃபோட்டோ வந்தது எனக்கு இந்த மூணு ஃபோட்டோவில் இது தமிழ் தான் நினச்சேன் நான் ஆக்சுவலி இவங்க தமிழ் தான் தமிழ்நாடு தான் நினச்சேன் பயம் அனுப்பிவிடன்னு சொல்லும்போது இவங்க வந்து பேங்களூர் இருந்துச்சு அப்புறம் அவர் நண்பர்கிட்ட சொன்ன பெங்களூர்னு போட்டிருக்கேன் இவங்க ஏற்கனவே எங்கள் என்ன பண்ணிருக்காங்க என்னான்னு நான் ஃபுல்லாகவே கீழே படிச்சு பாருங்க நம்மள படிச்சு பார்க்கும்போது இவங்க வந்து ஆல்ரெடி நேஷனல் அவார்டு வாங்கின படத்தில் பிங்காரங்கிற படத்தில் வந்து ரோல் பண்ணியிருக்காங்க ஹீரோயின் ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்னு அப்புறமா தான் இவங்களை சூஸ் பண்ணு சரி ஒரு நல்ல கம்பேக் எங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களை சூஸ் பண்ணேன் ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு கால் வந்திருக்கு இந்த படமுக்கு டிரெக்டரு ஸோ அப்போது அவர் சொன்னார் இந்த மாதிரி நான் இங்கே படம் பண்ணிகிட்டே இருக்கேன் நரேஷன் பண்ணிட்டாரு இந்த ஸ்டோரி சொன்னார் ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்போது ஸ்டோரி கேட்கும்போது அண்ட் அண்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா இந்த படமில் ரொம்ப லேயர்ஸ் இருக்குது கேரக்டர் படம் மட்டும் இல்லை லைக் ஏன் கேரக்டர் மட்டும் இல்லை லைக் வேறு என்ன சொல்ல எல்லா படம்லேயும் எல்லா கேரக்டர்ஸுக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது சும்மா அவர் வந்து லைக் ஓகே ஒரு கேரக்டர் ஃபினிஷ் பண்ணலாம் அந்த மாதிரி இல்லை எல்லாேருக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது கேரக்டர் பண்ணும்போது அண்டு எனக்கு என் என் பாயிண்டில் வரும்போது எனக்கு ஸ்டோரி ஐ ஹர் த ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சி பிடிச்சிருக்கு அண்ட் அப்புறம் அந் இந்த படமில் ஒரு இம்பார்ட்டண்ட் மெசேஜ் இருக்குது ஸோ இந்த ஜென்ரேஷனில் என்ன போய்ட்டு இருக்கு ஸோ அது ஒரு பர்சன் அட்லீஸ்ட் ஒரு பர்சன் அது சொல்லதுக்கு வேணும்னா அது டிரெக்டர் இந்த படம்ல சொன்னார் லைக் எவ்ரிபடி வெயிட் பண்ணிட்டு பண்ணிகிட்டே இருப்பார் லைக் யாருமே இந்த மேட்டர் பேசும்னா யாருமே பேசும் இல்லை இந்த மேட்டரில் மேட்டர் பற்றி ஒரு இமோஷன்ஸ் பற்றி என்ன நடு நடுத்துருக்கோம் இந்த சமாஜத்தில் ஸோ இந்த படம்லே அதில் நம்ம போட்டே பண்ணியிருப்பார் ஸோ எனக்கு அப்போது ஃபீல் ஆயிடுச்சு ஓகே லெட் மீ டூ திஸ் மூவி அண்ட் அதுதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நாங்க உள்ளே பர்ந்துருக்கு ஆஹ் கஷ்டம் இல்லை பிகாஸ் நாங்க ரொம்ப அது படம் மேலே எனக்கு காதல் இருக்கு ரொம்ப சோ அது எனக்கு கஷ்டம் ஆகாது

இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆனால் ஆடியன்ஸ் வந்து ஈஸியாக பிக்கப் வருவாங்க இப்போ எல்லா ஆடியன்ஸுமே வந்து தேட்டர் என்ன தேட்டரில் படம் பார்க்குற வரைக்கும் யோசிக்கிறாங்க போஸ்டரை பார்த்து யோசிக்கிறாங்க ட்ரெய்லர் வச்சு யோசிக்கிறாங்க இப்போ இந்த இந்த பக்கத்தில் வந்து யூஎஸ்பின்னு ஒரு மேட்டர் இருக்குது ஸோ இந்த படம் ஏன் ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும் எப்பேற்பட்ட ஒரு மூவியாக இருக்கும் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மேக்கிங் வைஸும் என்ன ஒன்றும் இல்லை சார் சின்ன விஷயம்தான் இப்போ நமக்கு நடக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் நம்மளால் தட்டி கட்டுற முடியாது நம்ம நடக்கு நடக்கு நிறைய நடக்குது இந்த உலகத்தில் நிறையா நடக்குது நம்ம ஊரில் நிறையா நடக்குது பக்கத்து வீட்டில் நடக்குது வீட்டுல நடக்குது நம்ம வீட்டை தவிர வேறு எங்கே எது நடந்தாலும் நம்மளால எதுவுமே கேட்க மாட்டோம் ஏன்னா நம்ம அவ்வளோ அவ்வளோ வக்ர புத்தியெல்லாம் கிடையாது நமக்கு அது தேவைன்னு கடந்து இருக்கோம் இல்லையா அப்படி எல்லாருமே எல்லாருமே போய்ட்டுருக்கோம் இங்கே உள்ள எல்லாருக்குமே எல்லாமே எல்லா விஷயமும் நடந்துகிட்டு தான் இருக்குது ஆனால் நம்மளோட பிரச்சனையை நமக்கு சகிச்சுக்கிட்டு நம்ம அழுத்தி பிடிச்சிக்கிட்டு வேறு வழியில்லை அப்போ அப்படி தான் ஆனும் ஐயோ உச்சி கூட்டிகிட்டு நம்ம ஒரு விஷயத்தையும் பாஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம் இப்படிதான் இந்த பீப்புள் எல்லாருமே டோட்டலாகவே எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க

தமிழில் புக்மேஷ்வரையோ யூடியூபில் தமிழ் நல்லா இருந்தால் தான் உள்ள போகும் உள்ளே போய் அந்த ஒரு ஒன் மினிட் நல்லா இருந்தால் தான் அதுக்கப்புறம் யோசிப்போம் ஸோ டெஃபினெட்டாக மேக்கிங் நல்லா இருக்கணும் இப்போ இதில் வந்து ஃப்ரெஷர்ஸ் ஸோ இதில் என்ன யூஸ் பண்ணி நீங்கள் கேட்குறீங்க கரெக்டெலாம் டேரக்டர் எங்கிட்ட இது வரைக்கும் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டது என்னன்னா ஹீரோவை அவர் சொன்னார் இல்லையா ஜஸ்ட் ஒரு ஃபன்னோக்காக சொன்னார் பவர் ஸ்டார் மாதிரி வாட்டர் வாட்டர்மேன் ஸ்டார் மாதிரின்னு அவர் எதாத்தும் அவரோட ஒரு டிரான்ஸ்பெரன்சி தெரியுது பட் நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ண வரைக்கும் அவர் சொன்னது என்னால் இந்த ஹீரோ ஒரு இன்னசென்ட் அவர் அவரை அவராகவே காட்டி ஒரு அவர் எப்படி இருக்கிறோ ஒரு அசிட்டிஸ் காட்டிட்டு படத்தோட விஷயத்துக்குள்ள அதை உள்ள கொண்டு வந்து நான் அதை கனெக்ட் பண்ணியிருக்கேன் ஸோ டெஃபினட்டாக ஜென்ரலாக பார்க்குற ஒருத்தனுக்கு சும்மா போய் பார்ப்பாங்க அப்படின்னு பார்க்குற ஒருத்தன் வந்து ஒரு பத்து பேர் பார்த்தாங்கன்னா கூட அவங்களோட பத்து பேர் வருவாங்கன்றது அவரோட நம்பிக்கை ஸோ அதுதான் சின்ன சின்ன படங்கள் பொறுத்துட்டு யூஎஸ்பின்றது கார்ட் ஆஃப் மவுத் மட்டும் தான் நம்புகிறேன் டிசைனான மேக்கிங் நல்ல மார்க்கெட்டிங் உள்ள சரக்கு வந்து சின்ன சேஃபாக கிடைக்கலாம் இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஹானஸ்ட் சொன்னால் என்ன பார்க்கல ஓகேவா இந்த படத்தை எனக்கு ரெஃபர் பண்ணுற இண்டஸ்ட்ரியில் முக்கியமான சில நண்பர்கள் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க இவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணேன் ஸோ இவங்க நம்ம மூலமாக வரணுன்றத ரொம்ப விரும்பி வந்தாங்க அவங்க காட்டின விஷயங்கள் படத்தில் அவங்க ஹைலைட் பண்ணி காட்டின சில விஷயங்கள் பார்க்கும்போது இம்ப்ரெஸிவாக இருந்தது ஸோ டெஃபினட்டாக இது நம்ம பிராண்டோட அசோசியேட் பண்ணி பண்ணால் நமக்கும் ஒரு நல்ல பேர் அவங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றது மட்டும்தான் இது வரைக்கும் படத்தை நாளைக்கு கியூபில் நாங்கள் ப்ரொடியூசர் டைரக்டர் பார்க்க போகிறோம் பார்க்கும்போது இன்னும் நாங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் டாப் பிஆர்ஓஸ் ரெண்டு மூணு ரோடு இங்கே பழகிற வாய்ப்பு இருக்குது அவங்க சொல்லுவாங்க நாங்கள் ஒர்க் பண்ணுற படத்தை நாங்கள் பார்க்குறது இல்லைங்க ஜட்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க நான் அப்படி சொல்ல சொல்லறதுல அந்தாச்சு ட்ராவல் பண்ண போகிறோம் கண்டிப்பாக ஒரு ஒரு பத்து வருஷம் ட்ராவலில் வந்து டெஃபனட்டாக ஒரு தப்பான படத்தை எடுத்துருக்க மாட்டாருன்னு நம்பிக்கை இருக்குது தன்னை நம்பி வந்தவரை தள்ளி விடுற மாதிரி ஒரு படம் எடுத்துருக்க மாட்டாருன்னு நம்பிக்கை இருக்குது ஸோ ஸோ அதில் கான்ட்ரிபியூட் பண்ணி சேர்ந்து ஓடலான் இருக்கோம் ஒரு ஹண்ட்ரட் ஸ்கிரீன்ஸ் பிளான் இருக்குது இல்ல ஹீரோ ஹீரோயின் மாதிரி இங்க கேரக்டர் வந்து நிறைய இருக்காங்க இந்த படத்துல இப்ப சிசர்மனோர் சார் இருக்காரு சேரன் ரவி சார் இருக்காரு நிழல் ரவி சார் முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு ஈஸ்வர் சந்திரபாபு பண்ணியிருக்காரு கிளிராமச்சந்திரன் பண்ணிருக்காங்க அஸ்மிதா பண்ணியிருக்காங்க இவங்க எல்லாருமே இவங்க மாதிரி அங்கங்க அங்கங்க உள்ள கேரக்டர்ஸ் அவ்வளோதான் இவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து

இல்லை சார் சென்சார்லேயும் இது கேட்டாங்க அது ஆக்சுவலி வந்து சரக்கு சந்தர் அந்த கேரக்டர் பேர் வந்து சரக்கு சந்தர் படத்துடைய ரொம்ப முக்கியமான கேரக்டர் அது ரொம்ப முக்கியமான கேரக்டர் அது சரக்கு சந்தர் அந்த படத்துடைய கேரக்டர் சவுக்கு சந்தர் கிடையாது அது வந்து இதுலேயே வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க இப்போ இதிலே சென்சார்லேயே வந்து திருப்பி கொடுத்து நீங்கள் சவுக்கு சந்தர்ன்னு தான் பேசிருக்கீங்கான்ட்டாங்க அது கிளிராமச்சந்திரன் பேசும்போதும் இல்லை மற்றவங்க பேசும்போதோ அது சவுக்கு சந்தர்ன்னு அவங்களுக்கு காதல் வந்துருக்கும் உங்களுக்கு திருப்பி மறுபடியும் அதை கரப்ஷன் பண்ணி மறுபடியும் சரக்கு சந்தர் தான் சார்னு சொல்லி கொடுத்துருக்கோம் சரக்கு சவுக்கு சந்தரோட நம்ம ஒன்றும் இது கிடையாது அந்த படத்து இந்த படத்தில் வந்து அது மேபி அது சாயம் இருக்கலாம் எல்லாத்தையும் எல்லாரோட சாயமும் தானே ஒரு படம் பண்ண வேண்டியிருக்கு நம்ம இப்போ ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோம் நான் காலைல நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன மாதிரியே சாப்பிட்ற அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல ஒவ்வொருத்தோட சாயல் இருக்கும் இது வந்து இல்லை அந்த சாயல் இருக்குன்னு சொல்றேன் நீங்கள் அப்படி பார்த்தா அந்த சாயல் இருக்கும் நீங்க சரக்கு சந்தரை வந்து சவுக்கு சந்தரை பார்த்து

இல்ல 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 நம்ம என்ன உண்மையோ அதை சொல்லியிருக்கோம் நம்ம சவு சவுக்கு சங்கத்தரது சரக்கு சந்தர் இல்ல இல்ல விமர்சனம் மீன்ஸ் என்னன்னா இங்க நடக்கிற தவறுகளை எல்லாரும் சுத்தி தான் காமிக்கிறாங்க ஒரு சிலரை நான் வந்து அத டார்கெட் பண்ணி வச்சிருக்கேன் அந்த பேரு சரக்கு சந்தர் சவுக்கு சங்கம் கிடையாது ஒரு சிலரை இப்ப இவங்களுமே யூடியூபர் தான் அந்த படத்துல இவங்க யூடியூபர் தான் அவரு நிலவுரை சாவி தவிர மத்த எல்லாருமே யூடியூபர் தான் அந்த படத்துல நடிச்சிருவாங்க எல்லாருக்கும் அந்தந்த அந்த எல்லாம் வைக்கல சரக்கு சுந்தர்னு பேர் வச்சேன் அது சவுக்கு சங்கர்னு இப்ப அது இதாயிட்டு இருக்கு சவுக்கு சந்தர் கிடையாது சரக்கு சுந்தர் தான் அது யூடியூபரா அது ட்ரைலர்லயே பாத்துருப்பீங்களே இல்ல இல்ல அது வேணாம் சார் அது படத்தை எல்லாத்தையும் உடைச்சிட்டு வரப்போ பாக்கலாம்

லிஃப்ட் பண்ணணும் சேம் அப்போ அந்த ரிப்போர்ட்டர் லைக் ஹீரோ லிஃப்ட் பண்ணு இருக்கா ஸோ அப்போ அந்த ரிப்போர்ட்டரா எப்படி கேட்கும்னா லைக் ஒரு கியூரியஸ்லேயே அது எப்படி எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு அந்த மாதிரி கேட்கும்னா அது எனக்கு தோணுது பிரச்சனையே இல்லை ப்ராப்ளம் இல்லை பட் ஒரு சும்மா ஒரு பப்ளிசிட்டி கிராப் பண்ணதுக்கு இல்லைனா ஒரு ஆப்போசிட் பர்சனுக்கு அது ஹர்ட் ஆகும் அன்கம்ஃபர்டபிள் ஃபீல் ஆயிடுச்சுன்னா ஐ திங்க் அது தப்பாயிடும் பிகாஸ் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் நம்ம ப்ரொஃபெஷ்னல் கொஷன்ஸுக்கு ரெடி இருக்கு எப்போவுமே பட் லைக் பிகாஸ் ஆர்டிஸ்ட் ஆர் இயர் டு எக்ஸ்ப்ரெஸ் தி எக்மோஷன்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் நான் சொல்லுவேன் ஒண்ணும்பம்லா ர்ஸ்ல வாஜின வாழ வைக்கிறது அவங்களுக்கு அவங்களோட படமே பண்றது அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது சினிமா சினிமா துறைய கிடையாது யூடியூப்னு ஒண்ணு சினிமா துறைய கிடையாது ஒரு சிலர் ஒரு சிலர் ஒரு ஒரு சிலர் அந்த படத்துல நிறைய நான் சொல்லியிருப்பேன் ஒரு சிலர் ஒரு சிலரால வந்து ஒரு ரெண்டு பேரால மீதி தொண்ணூத்தி பேர் கெட்டு போறாங்க கெட்டு பேர் ஆகுது அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் தரணும் சொல்லியிருக்கோம் ஒரு சிலர் ஒரு ரெண்டு பேரால இது தொண்ணூத்தெட்டு பேர் கட்ட வராது வெளியில இருந்து பாக்குறவங்க தெரியாது நம்ம எக்ஸ்ப்ளைன் பண்ண முடியாது சினிமா தான் உங்களுக்கு தெரியும் தொண்ணூத்தெட்டு பேர் நல்லவங்க இது ரெண்டு பேர் கெட்டவங்க தெரியும் வெளியில உங்களுக்கு தெரியாது வெளியில உங்க பார்க்கும் என்னடா எப்படி பண்றாங்க அப்படின்னு தோணும் மொத்தமா அது கெட்டவர் ஆகுது அது இருக்கக்கூடாதுங்கிறது இந்த அழுத்தம் சொல்லியிருக்காங்க இல்ல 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 அது இல்ல அது இல்ல அதுல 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 ஒரு கேரக்டர் ஆகும் கேரக்டர்

படம் ரிலீஸ் ஆகலையா பத்திரிகை ஊடகம் யூடியூபர் எல்லாரும் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன்